கோவையைச் சேர்ந்தவர் தங்க வியாபாரி சுபாஷ். இவர் கடந்த ஜூன் பதினாறாம் தேதி பெங்களூர் சென்று தங்க கட்டிகளை விற்பனை செய்தார். பின்னர் குர்லா விரைவு ரயிலில் பெங்களூரில் இருந்து கோவைக்கு வந்து கொண்டிருந்தார். ரயில் திருப்பூரில் இருந்து புறப்படும் போது சுபாஷிடம் தகராறு செய்த நான்கு இளைஞர்கள் அவரின் கவனத்தை திசை திருப்பி அவரது பையை திருடி சென்றனர். பையில் ஐநூற்று தொண்ணூத்தைந்து கிராம் தங்கக்கட்டி மற்றும் பத்து லட்சம் ரூபாய் இருந்தது. சுபாஷ் திருப்பூர் ரயில்வே போலீசில் புகார் கூறினார். தப்பி ஓடியவர்களை பிடிக்க நான்கு தனிப்படைகள் அமைத்து தமிழ்நாடு, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களில் ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டு என முன்னூறுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்தனர். குற்றவாளிகள் பயன்படுத்திய செல்போன் சிக்னல் உள்ளிட்டவையும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. இதையடுத்து சேலம் புது பஸ் ஸ்டாண்டில் சுற்றித் திரிந்த பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த ஸ்வன்பானி சாவன், விஜய் குண்டலாக், அமர் பாரத், அங்கித் சுபாஷ், சைத்தன்யா விஜய் மற்றும் கௌரவ் மாருதி ஆகியோரை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து ஐநூற்று தொண்ணூத்தைந்து கிராம் தங்கம் மற்றும் எட்டு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் உட்பட ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள புதிய செல்போன் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர்.